வணக்கம் வெங்கட் டெக்ஸ்டைல்ஸ். வெங்கட் டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். நிறைய பிராண்டட் நைட்டி அண்ட் வந்து பிரீமியம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருக்கோம். இன்னைக்கு நம்ம நைட்டி தாங்க பார்க்க போறோம். எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப அழகா சூப்பரா வந்திருக்கு. நிறைய பேர் பிராஞ்சல் கேட்டுட்டே இருந்தீங்க. ஏன்னா அந்த டிசைன்ஸ் அந்த கட்டிங் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் கமெண்டும் பண்ணிட்டே இருந்தீங்க. திரும்ப நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி மாறி வந்திருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரே டிசைனா இல்லாம மாறி மாறி ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி எல்லாமே XXL தான் கேட்டீங்க. உங்களுக்காக XXL நிறைய இறக்கிருக்கேன். நைட்டோட ரேட்டு பாத்தீங்கன்னா 299 ரூபா மட்டும்தான். நம்ம நைட்டி ஃபுல்லா அப்படியே பாத்திரலாம். ரொம்ப அழகா இருக்கு. வாங்க பாத்திரலாம். கலர்ஸ் பாருங்க மேம். நல்ல அழகான ஒரு ப்ளூ வித் பிங்க் கலர். இந்த கலர் வந்து அவ்வளோ நீட்டா இருக்கு. ஸ்லீவ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஸ்லீவ் இல்ல, ஃபுல் ஸ்லீவ் இல்லைங்க. எல்போ ஸ்லீவுக்கு கொஞ்சம் மேல வரும் உங்களுக்கு. ரொம்ப அழகான இந்த நைட்டி பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மேம். பிராஞ்சல் இந்த பேட்டர்ன் தான் செமையா இருக்கு. இது வந்து பட்டன் கொடுத்துருக்காங்க முன்னால. XXL size 299 ரூபாய். அழகான ஒரு மயில் ப்ளூ வித் எல்லோ கலருங்க மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரன்னர் கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் தான் நல்லா இருக்கு. பிராஞ்சல் நைட்டி 299 ரூபா. சைடு பேக்கெட் வந்துரும். XXL size. அழகான ஒரு சீ கிரீன் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த நைட்டி ஃபுல்லாமே ஒரு ரங்கோலி டிசைன்ஸ் வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா சூப்பரா ரெண்டு பக்கம் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு கட்டு வந்திருக்கு. சைடு பேக்கெட் ஓவர்லாக் கூட வந்துரும். இது பாத்தீங்கன்னா ரன்னர் இருக்கு. XXL size. இந்த கலர் பாருங்க, உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். இந்த கலர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர் மேம். XXL சைஸ்னால நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அருமையான இந்த நைட்டியோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா 299 மட்டும் தான். அழகான ஒரு green colour ma'am. Bottle green கலர்ல டாட் டாட்டா வச்சு மேல ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த நெக் பேட்டர்ன் தான் அவ்வளோ அழகா சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸ்லீவோட சேர்த்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ இது வந்து பிராஞ்சல் nighty XXL size ma'am. XL உடம்பு இருக்குங்க, கொஞ்சம் டைட் பண்ணி போட்டுக்கலாம், அவ்வளவுதான். ஆனா ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ். லென்த் பாத்தீங்கன்னா 52 இன்ச், சாரி 54 இன்ச் லென்த். லென்த் வேணாட்டி நீங்க மடிச்சு அடிச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா. இங்க வந்து ரன்னர் கொடுத்துருக்காங்க. சின்னதா ஒரு ரன்னர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. 299 ரூபாய். ரொம்ப அழகான ஒரு பிளாக் கலர் வித் சூப்பரான ஒரு காஃபி ஒரு சாண்டில் கலர் நினைக்கிறேன். ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். இந்த பேட்டர்ன் வந்து அவ்வளவு சூப்பரா இருக்கு. Runner XXL size. So இதோட நெக் பேட்டர்ன் பாருங்க, எவ்வளவு ஒரு நீட்டா அழகா பினிஷிங் கொடுத்துருக்காங்கன்னு. பிராஞ்சல் நைட்டி பிரீமியம் கலெக்ஷன்ஸ். இதை நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். இது வந்து ரன்னர் வந்திருக்கு. ஸோ ரன்னர் வராதது நான் சொல்லிடுறேன். லென்த் பாத்தீங்கன்னா 54 இன்ச் வந்துரும். இந்த லென்த் வந்து 54 இன்ச் வந்துரும். ஸோ இந்த பேட்டர்ன், இந்த ஸ்லீவ்ல பாருங்க, இப்படியான ஒரு ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியோட ரேட்டு 299. ரொம்ப அழகான ஒரு maroon colour ma'am. Maroon colour with சூப்பரான ஒரு ஸ்கின் கலர் கொடுத்துருக்காங்க. இங்க இந்த நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்திருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா ரன்னர் இருக்கு, உங்களுக்கு ஜிப்பு வந்திருக்கு. ஸ்லீவ் பாத்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான XXL size Pranjal nighty saree. இது சாரி நைட்டி ஃபுல்லாமே ஒரு பாந்தனி பேட்டர்ன் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. சைடு பேக்கெட் இருக்கு. 299 ரூபாய்.
ரொம்ப அழகா இருக்குங்க மேம். டார்க் ஒரு ஹோஃபிட் கலர்ல பிளாக் கலர்ல இங்க ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு நீட்டா கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து அருமையா இருக்கு. இது ஒரிஜினல் பிராஞ்சல் நைட்டி. ஸோ ரொம்ப அழகான நைட்டி, XXL size. இப்படி நான் காட்டும் போதே தெரியும் உங்களுக்கு ஃப்ரீ சைஸா இருக்கு மேம். இந்த ஷேப்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுடிதார் கட்டிங் மாதிரி அழகா ஒரு ஷேப் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வேர் பண்ணும்போது இந்த மாதிரியான ஒரு லுக்கு கிடைச்சிரும். ஸோ அருமையான இந்த நைட்டி ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 299 ரூபாய். சூப்பரான ஒரு பிங்க் கலர் மேம். பிரிண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரன்னர் வந்திருக்கு முன்னால. ஸோ நல்ல ஒரு பிங்க் வித் ஹோஃபிட்ல ஒரு பாந்தனி பேட்டர்னோட பாருங்க. பேக் ஃபுல்லா கலர்ஸ் பாருங்க, என்ன அழகா இருக்குங்க. நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க் கலர், XXL size, 299 ரூபாய். செல்ஃப் டிசைன் சொல்லலாம். பாத்தீங்கன்னா இங்க இதே டிசைன்ஸ்ல சூப்பரா இங்க ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குங்க மேம். XXL size, black கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இக்கத் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அழகான இந்த நைட்டி சைஸ் XXL, rate பாத்தீங்கன்னா 299 ரூபாய். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க இந்த கலர், இந்த டிசைன்ஸ் திரும்ப வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு பிராஞ்சல் நைட்டி. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் XXL சைஸுங்க. இதுல பாத்தீங்கன்னா பீஸ் நிறையவே இருக்கு. வேணுன்றவங்க கொஞ்சம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுல எனக்கு பீஸ் கிடைக்கவே இல்லை. இதுலயும் அந்த ஒரு ப்ளூ கலர்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பீசஸ் கிடைக்கவே இல்லை. ஸோ அது மட்டும் நம்ம நிறைய எடுத்திருக்கிறோம். இதுல கலர்ஸ் இருக்கு பாருங்க, சாரி பீசஸ் இருக்கு பாருங்க. 299 ரூபா, XXL size. So இங்க ஒரு ரன்னர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான இந்த நைட்டியோட சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் மேம். நல்ல ஒரு navy blue colour with orange colour. இந்த பேட்டர்ன் வந்து ரொம்ப நீட்டா கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. பாத்தீங்கன்னா இது பட்டன் கொடுத்துருக்கு. இது ஜிப் இல்ல, பட்டன் வந்திருக்கு. சோ ரொம்ப சூப்பரான ஒரு பிராஞ்சல் நைட்டி, சைடு பேக்கெட் வந்துரும். 299. கலர் எல்லாமே ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அழகான ஒரு பிளாக் கலர்ல நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரன்னர் வந்திருக்குங்க. சோ இது நல்லா நான் காமிக்கிறேன். XXL size ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். பிராஞ்சல் நைட்டி நல்ல ஒரு பிரீமியம் கலெக்ஷன், பியூர் காட்டன். அந்த நைட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரீமியம் அப்படின்றதுனால ரேட் பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வித் வேரியேஷன் இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த நைட்டியை நான் 450 ரூபாய்க்கு ஒருத்தவங்க கிட்ட பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதே நைட்டி தான் நம்ம நல்ல ஒரிஜினல் பிராஞ்சல் நைட்டிங்க சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 299 ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் மேம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சுடிதார் பேட்டர்ன்ல வந்திருக்கு. ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பியூர் காட்டன்ஸ். கலர்ஸ் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த பேட்டர்ன் அழகோ அழகு. இது பாத்தீங்கன்னா ரன்னர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரீமியமான நைட்டி கலெக்ஷன்ஸ். ஓ வாவா இருக்கு செமையா. சைடு பேக்கெட்டோட 299 ரூபா. நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருந்த கலர் டிசைன்ஸ் மேம். ரொம்ப சூப்பரான இந்த நைட்டி. சைஸ் பாத்தீங்கன்னா XXL size, 299 ரூபா. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இது பிளாக் கலர்ல ma'am, dark brown colour, XXL size. So இந்த பேட்டர்னுமே வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இதுவுமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 299 ரூபா மட்டும் தான்.
எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? Double XL size. So அழகா இருக்கு. நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர். இந்த பேட்டர்ன் தான் எல்லாமே அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரன்னர் கொடுத்துருக்காங்க. நைட்டியோட ரேட்டு 299. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கலர் தான். மோஸ்ட்லி இந்த கலர்ஸ்லாம் நான் கேட்டு வாங்கினேன் பர்டிகுலரா, ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கு. செம்ம அழகு. நேவி ப்ளூ வித் அழகான ஒரு ரெட் கலர்ல கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. Side pocket, double XL sizing ma'am. இதுல எல்லாம் நம்ம கிட்ட கலரே நிறைய இருக்கு, பீசஸே நிறைய இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துருங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். 299. டார்க் வாடாமல்லி பிங்க் கலர் மேம். இது வந்து செல்ஃப் டிசைனா நான் ரெண்டு பீஸ் மட்டும் கேட்டிருந்தேன். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு வந்து கான்ட்ராஸ்ட் வேண்டாம், செல்ஃபா போதும்னு நினைச்சீங்கன்னா இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலர். சாரி ஃபுல்லுமே அழகான ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல வந்திருக்கு. சாரி நைட்டி எல்லாமே ஒரு மேங்கோ டிசைன்ஸ்ல வந்திருக்கு. ரொம்ப சூப்பர். சைடு பேக்கெட்டோட அருமையான இந்த நைட்டி பிராஞ்சல் 299 ரூபாய். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே டபுள் எக்ஸல் சைஸ் தான். இந்த கலர்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த கலர், அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ்ல நம்ம கிட்ட ரெகுலரா போயிட்டே இருக்கிற கலர்ஸ். அதனால இந்த பீஸ் நிறைய இருக்கு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டபுள் எக்ஸல் சைஸ்ல ரொம்ப அழகான ஒரு பிரீமியமான நைட்டி கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன். இந்த சம்மருக்கு நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டாவே இருக்குங்க. 299 ரூபா மட்டும் தான். அழகான கலர் மேம், நல்ல ஒரு மைல் ப்ளூ கலர் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அழகா இருக்கு. இது பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ். எக்ஸல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3-4 பீஸ் மட்டும் தான் இருக்கு. ஏன்னா டபுள் எக்ஸல் தான் மோஸ்ட்லி எல்லாம் கேக்குறீங்க. இப்போ எக்ஸல் மட்டும் கேக்குறவங்களுக்கு இதை நான் கொடுத்துறேன். கலர்ஸ் பாருங்க, ரொம்ப அழகான ஒரு நேவி ப்ளூ கலர். இந்த பேட்டர்ன் தான் அழகா இருக்கு. பட்டன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எக்ஸல் சைஸ். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எக்ஸல் சைஸ் விரும்புறவங்களா இருந்தா இது எல்லாமே செலக்டிவா இருக்கு பாருங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு black with navy blue colour, sorry grey கலர்ல ரொம்ப அழகு ரன்னர் வந்திருக்குங்க. பிராஞ்சல் நைட்டி எக்ஸல் சைஸ் மேம். இது எல்லாமே எக்ஸல். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு 4 பீசஸ் இருக்கு. அப்படியே உங்களுக்கு காமிச்சிடறேன். இதுவும் பாத்தீங்கன்னா இது நேர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் தான். ஸோ இது பட்டன் கொடுத்துருக்காங்க. பியூர் காட்டன் பிராஞ்சல் நைட்டி 299 ரூபாய். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க மேம். நான் திரும்ப எடுத்திருக்கேன். எனக்கு அவங்க ஃபினிஷிங் பண்ணி பண்ணி எனக்கு கலர்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த நைட்டி நேத்து நைட் நான் ஒரு நைட்டி வேர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேர் பண்ணி போட்டு மார்னிங் வந்து தண்ணியில போட்டு அலசி காய போட்டேன். ரொம்ப சூப்பரா இருக்கு. பியூர் காட்டன் கலர்ஸ் பாருங்க, ரொம்பவுமே அழகா இருக்கு. சைஸ் பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் மேம். இது எக்ஸல் சைஸ். ஸோ நீங்க பார்க்கும்போதே தெரியும் லென்த் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச் தான் வரும். அதாவது நீங்க கீழே இதை மடிச்சுலாம் அடிக்க வேண்டாம். ஸ்மால் ஹைட் இருக்கவங்களுக்கு ஓகே. இப்போ என்னோட ஹைட் இருக்கவங்களுக்கு ஓகே. பப் ஸ்லீவ் வந்திருக்கும். முன்னால பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு ப்ரில் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரில் சென்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி நாட்டு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அருமையான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நைட்டியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 350 ரூபாங்க மேம். நிறைய பேர் கேட்டீங்க மேம், இது நான் வேர் பண்ணேன், அதாவது நைட்டு போட்டிருந்த ரொம்ப சூப்பரா இருந்தது. 350 ரூபாய்.
எக்ஸல் சைஸுங்க மேம். அழகான ஒரு சாக்லேட் பிரவுன் அண்ட் வந்து காபி பிரவுன், ரெண்டு கலர்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதெல்லாம் நமக்கு அழுக்கே தெரியாது, போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இதுல வந்து பிரில் வராது. இப்ப பார்த்ததுல பிரில் வரும். சைடு பேக்கெட் வந்துரும். இதுல பப் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸ்லீவுக்கு வந்து நமக்கு உடம்பு நல்ல உடம்பு இருக்கவங்க போட்டுக்கலாம். ஆமா, இது எக்ஸல் தான், ஆனா டபுள் எக்ஸல் உடம்பு இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். நல்ல ஃப்ரீ சைஸ் தான். இந்த நைட்டோட ரேட்டு பாத்தீங்கன்னா 350 ரூபாய். இந்த கலர்லாம் நேத்து ஒரே ஒரு மேம் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 10 நைட்டி எடுத்துட்டாங்க. ஸோ அதனால நான் வந்து திரும்ப உடனே ஆர்டர் போட்டு வர வச்சேன். ரெண்டு பேரும் அதே மாதிரி எடுத்ததுனால கலெக்ஷன்ஸ் இல்லை. ஸோ திரும்ப நான் ரீஸ்டாக் பண்ணிருக்கேன் பாருங்க. இன்னும் ஓப்பனே பண்ணல. இப்போ உங்களுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL size ma'am. Double XL உடம்பு இருக்கவங்க போட்டுக்கலாம். பப் ஸ்லீவ்ல அழகான ஒரு ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன்ஸ். இதுல கீழே வந்து ஃப்ராக் வராது. ஸோ அதனால பாத்துக்கிறேங்க. இதோட லென்த் பாத்தீங்கன்னா 54 இன்ச் வந்துடும். ஓகேங்களா? 54 இன்ச் சாலிடா வந்துடும். இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் 350 ரூபாய். கலர் சூப்பரான கலர் மேம். நல்ல ஒரு டார்க் மெரூன் வித் வெந்தய கலர்ல இந்த கலர்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. சைடு பேக்கெட்டோட இந்த ஸ்லீவுக்கு கான்ட்ராஸ்டா வரும்போது ரொம்ப சூப்பர் பப் ஸ்லீவ் மேம். நல்ல நீட்டா இருக்கு. ஸோ ஒரு ஃப்ராக் போடுற மாதிரி இருக்கும். நைட்டிலேயே ஒரு ஃப்ராக் டிசைன்ஸ் வந்தா ரொம்பவுமே அழகா இருக்கும். இந்த நைட்டியோட ரேட்டு 350 ரூபாய். சைஸ் பாத்தீங்கன்னா XL size ma'am. Double XL உடம்பு இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரீ சைஸாவே இருக்கு மேம். இது வந்து எக்ஸல் சைஸ். இதே டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸும் இருக்கு பாருங்க. உங்களுக்கு ரெண்டையுமே நான் காமிச்சிடறேன். டபுள் எக்ஸல் சைஸும் இருக்கு. இது இன்னும் பெருசா இருக்கும். நல்ல உடம்பு இருக்கவங்க கூட போட்டுக்கலாம். ரெண்டு சைஸ் இதுல அவைலபிளா இருக்குங்க. 350 ரூபாய். சூப்பரா இருக்குங்க. அழகான ரெட் வித் ஒரு கிரீன் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா சீ கிரீன் கலர் வந்திருக்கு. நல்ல ஒரு பிரில் பேட்டர்ன்ல பாருங்க. பார்டர்ல வந்து பிரில் வந்திருக்கு. ரொம்ப அழகான நைட்டி, பப்பு ஸ்லீவோட ஃப்ராக் நைட்டிங்க. எக்ஸல் சைஸ் சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்குங்க. 350 ரூபா மட்டும்தான். கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகுங்க மேம். சூப்பரான ஒரு பிஸ்தா கிரீன் கலர், கீழே இது ஆலிவ் கிரீன் கலர், பியூர் காட்டன்ல umbrella nighty, sorry frock nighty பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். மேல வந்து இது வந்து பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் ரன்னர் தான், மோஸ்ட்லி எல்லாம் ரன்னர் தான். பப் ஸ்லீவ் வந்திருக்கு. பப் ஸ்லீவ் வந்து இந்த கான்ட்ராஸ்டா கொடுக்கும்போது ரொம்ப சூப்பர். சைட்ல வந்து உங்களுக்கு நாட் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு இந்த நைட்டி. டபுள் எக்ஸல் சைஸுங்க. 350 ரூபாய். சூப்பரான கலர்ஸ் மேம். நல்ல ஒரு மெரூன் வித் பிங்க் கலர். இந்த கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. கீழே பாத்தீங்கன்னா பிரில் வந்திருக்கு. பிரில் வந்திருக்கிற நைட்டி எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச் தான் வரும். பிரில் இல்லாம வர்றதுல வந்து 54 இன்ச் வந்துரும். சரிங்களா? நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா அப்புறம் என்ன சைஸ் என்ன அளவுலாம் கேட்பீங்க, அதனால சொல்லிடுறேன். பிரில் வராதது எல்லாமே உங்களுக்கு 54 இன்ச்சு. பிரில் வர எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 இன்ச் மட்டும் தான் வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்குங்க மேம். ஃப்ராக் நைட்டி 350 ரூபாய்.
கலர் பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஒரு green colour pattern. Neck pattern பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிரவுன் கலர் மேம். இது வந்து பிளாக் கிடையாது, பிரவுன் கலர். கிரீன் வித் இந்த ஃபிளார்ல இந்த மாதிரி பிரில் பேட்டர்ன் வரும்போது ரொம்ப சூப்பர். ஸ்லீவ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. பப் ஸ்லீவ். சைஸ் பாத்தீங்கன்னா XXL size ma'am. பயம் இல்லாம வாங்கி நம்ம உடுத்திக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ XXL சைஸுங்கும் போது ஒரு 2 இன்ச் ஜாஸ்தி வரும். XL 2 inch கம்மியா வரும், அவ்வளவுதான். 52 இன்ச் வரும் இந்த XXL சைஸ்ல பிரில் வர்றதுல. ரொம்ப அழகான இந்த நைட்டி 350 ரூபாய். Super colour ma'am. Mostly இது எல்லாமே பிளாக் வராது, எல்லாமே பிரவுன் ஷேட் தான். இதுவும் பாத்தீங்கன்னா டார்க் பிரவுன் ஷேட் தான். கலர்ஸ் அருமையா இருக்கு பாருங்க. ஒரு ஃபன்னி கலர்ல இந்த பேட்டர்னே வந்து அவ்வளோ நீட்டா இருக்கு. பப் ஸ்லீவ்ல கீழே வந்து பிரில் வந்திருக்கு. XXL size. Rate பாத்தீங்கன்னா 350 ரூபாய். கலர் வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆயிடுறீங்க. இது பாத்தீங்கன்னா pink with maroon colour ma'am. இந்த அம்பர்லா ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா பிங்க் வித் மெரூன் கலர் தான். பட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் ரெண்டுமே மாறும். இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன் ஓகேங்களா? நான் காமிச்சுக்கிறேன். இது XXL size, இதுவும் XXL size தான். பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாடி ஃபுல்லா ஒரு மெரூன் கலர், இது பாடி ஃபுல்லா பிங்க் கலர். பேட்டர்ன் மட்டும் மாத்தி வந்திருக்கு. பப் ஸ்லீவுங்க, சைடு பேக்கெட்டோட நாட்டோட வந்திருக்கு. இதெல்லாம் 350 ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு பிளாக் கலர் மேம். இது பிளாக் வித் தக்காளி பிங்க் கலர். Colour super. இது நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, திரும்ப வந்திருக்கு மேம். பிடிச்சிருக்கவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 350 ரூபா. ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன்ஸ் சைடு நாட்டோட வந்திருக்கு. ஸோ இப்படிதான் இருக்கும். ரொம்ப அழகா இருக்கீங்களா? இந்த நைட்டியில பாத்தீங்கன்னா இங்க பிரில் வரல. ஸோ அதனால பாத்தீங்கன்னா 54 இன்ச் வந்திருக்கும். இதோட ரேட்டு 350 ரூபாய். Colour super ma'am. Pink with black colour. இது பாத்தீங்கன்னா பிரில் இருக்கு. பப் ஸ்லீவ்ல ரொம்ப அழகான ஒரு ஃப்ராக் நைட்டி கலெக்ஷன் சைடு நாட்டோட சைஸ் XXL size தான். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 350 ரூபாய் தான். இந்த டிசைன்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. திரும்ப நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். கலர்ஸ் பாருங்க, XXL size ரொம்ப அழகான dark chocolate brown colour ma'am. XL size, XL size puff ஸ்லீவ்ல ரொம்ப நீட்டா இருக்கு. இதுலயும் பிரில் வந்திருக்கு உங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி பிரில் கொடுத்திருக்காங்க. சைடுல நாட் வந்திருக்கு. இதோட ரேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கேன், 350 ரூபாய். அடுத்த கலர் செமையா இருக்குல்ல? கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். கிரீன் வித் அழகான ஒரு red maroon colour. Maroon colour செமையா இருக்கு பாருங்க. இது வந்து மெரூன் கலர் பிரில்ல ரொம்ப சூப்பர். XXL size. அழகான இந்த நைட்டிஸ் எல்லாமே ரேட்டு சூப்பர் ஆஃபருங்க, 350 ரூபாய். ரொம்ப சூப்பரான கலர் மேம். ரொம்ப அழகா இருக்குல்ல? இது வந்து பிளாக் கலர் தான், பிரவுன் கிடையாது. இது வந்து பிளாக் கலர். சைடு பேக்கெட் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா 52 இன்ச் லென்த் ஓகேங்களா? ரேட்டு சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா பப் ஸ்லீவ் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் ma'am. XL XXL size. So இது மாதிரிக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. 350 ரூபாய். இப்போ இந்த மாதிரி எனக்கு கான்ட்ராஸ்ட் வேண்டாம் மேம், பிளேனா இதே மாதிரி வரணும், ஆனா பஃபெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்காக இது கொண்டு வந்திருக்கேன். ஸோ எனக்கு நல்லா ப்ரில் வச்சிருக்கீங்க, எல்லாமே ப்ரில் இருக்கு. ஸோ அதாவது சுருக்கு வச்சிருக்காங்க. ஸோ ரொம்பவே கம்ஃபர்ட்டா இருக்கும். Double XL size, XL size ma'am, double XL உடம்பு இருக்கவங்க போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஃப்ரீ சைஸ் தான். இது பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைனே தான். அப்படியே பாத்தீங்கன்னா ப்ரில் அம்பர்லா பேட்டர்ன்ல பப் ஸ்லீவ் இல்லாம அப்படியே வந்து சுருக்கு மட்டும் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு அப்படியே ஃப்ராக் பேட்டர்ன்லயே வந்திருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ் காமிச்சு. இது வந்து டபுள் எக்ஸல் சைஸ், இது வந்து எக்ஸல் சைஸ் மேம். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சிம்பிள் வேணும், சிம்பிளா வேணும், ஆனா ஃப்ராக் மாதிரி வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். 350 ரூபாய். ஓகேங்களா? 299ல இருந்து 350 ரூபா வரைக்கும் நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ பிடிச்சிருக்கவங்க டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டாக் வந்து இப்பதான் நம்ம எடுத்திருக்கோம், ரீஸ்டாக். ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, நேவி ப்ளூ கலர்ல. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன்ல அம்பர்லா பேட்டர்ன், பப் ஸ்லீவ் மட்டும் வராது, ஃப்ரில் வராம வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வேணாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். புதுசா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மேம் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நம்ம நிறைய நிறைய போட்டுட்டே இருப்போம். பிடிச்சிருக்கவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Thank you.